அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 7/6/2024. இன்னைக்கு வந்து மூன்றாம் பிறை தரிசனம் நம்மளால் பார்க்க முடியுங்க. அதாவது அமாவாசையிலேருந்து வரக்கூடிய மூன்றாம் நாள் தான் வந்து நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம வந்து பிறை தரிசனம் செய்கிறது நம்மளுடைய ஆயுள் காலத்தை வந்து நீட்டிக்க செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் துவிதியை திதியில தான் வந்து நமக்கு மூன்றாம் பிறை காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சாங்கத்துலேயுமே வந்து இதுக்கான சிறப்பான நேரமும் நமக்கு வந்து குறித்து கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த டைமை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பிறையை பார்த்து நம்ம தரிசனம் செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த நாளை வந்து நீங்கள் யாரும் தவற விட்டுறாதீங்க. இப்போ அந்த டைமிங் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு சாயந்தரம் 6:48 முதல் 7:56 வரை இந்த நேரம் நமக்கு வந்து வருது. இந்த டைமில் வந்து அந்த பிறையை, மூன்றாம் பிறையை பார்த்து ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நம அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு, ஏன்னா இந்த பிறை அப்படிங்கிறது வெறும் நிலவு மட்டும் இல்லாமல் சிவபெருமான் தன் தலையிலேயே சூடி இருக்கக்கூடிய நிலவு அப்படின்றதுனால நம்ம அந்த சந்திர பகவானை முடிஞ்சால் கையில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அவருக்கு ஒரு ஹாரத்தி காமிச்சிட்டு அவர்கிட்ட நம்ம என்ன விஷயம் வேண்டினாலும் கேட்டாலும் அது இன்னைக்கு வந்து நிறைவேறும், மிக விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிறை தரிசனம் காண்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் வந்து பெருகும், அவர்கிட்ட கேட்ட வரம் நமக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிறை தரிசனத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டைமிங்கில் நீங்கள் அந்த சந்திர பகவானை தரிசனம் பண்ணி உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் கேட்டு நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று மிக சந்தோஷமாக வாழணும்னு நானும் அந்த கடவுளை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பிறை தரிசனம் செய்யலை அப்படின்னா இந்த நாள்லேருந்து நீங்கள் தொடங்குங்க. தொடர்ந்து ஒரு 3 பிறை தரிசனம் நம்ம செய்தாலே நம்மளுடைய ஆயுள் நீடிக்கும், நம்மளுடைய ஞாபகத்திறன் வந்து மேம்படும், அப்புறம் அறிவு வந்து பெருகும், வளரும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னொரு அற்புதமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.